மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளையடிப்பதற்காக திட்டமிட்டு சமீப காலத்தில் பரப்பப்பட்ட ஒரு நோய். இப்படி இருக்கும், இது ஒட்டி இருக்கும், பாருங்க, இப்படி இப்படி போடுறோம். அந்த அளவிற்கு எல்லா வளங்களும் உள்ள நாடு இந்தியா மட்டும்தான். குழந்தைகளுக்கென்றே விளையாட்டுக்களை கற்றுக் கொடுத்த ஒரே இனம் தமிழினம், வேறு இனம் இல்லை. புற்றுநோய்க்காரர்களுக்கு மிக அருமருந்தாக பயன்படுகிறது. ஒன்று வில்வம், இன்னொன்று துளசி. அங்கே இருந்து அந்த வேலையை, அந்த காட்டில், அந்த கழனியில் வேலை பார்ப்பதற்கு ஒரு மனிதன் வேண்டும். அவன்தான் விவசாயி. தன் பிள்ளையை பார்த்து கொண்டதை விட தன் பேரனை அதிகமாக பார்த்து கொள்வார். அசைவ உணவு சாப்பிடும்போது எக்காரணத்தை கொண்டும் தயிர் சாப்பிடாதீர்கள், மோர் சாப்பிடாதீர்கள். நான் பல ஆயிரம் பேருக்கு இதை சொல்லியிருக்கிறேன். பல ஆயிரக்கணக்கான மக்கள் இதை பயன்படுத்தி இப்படி நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லியே எல்லாவற்றையும் ஒப்பந்தம் போட்டு ஒப்பந்த வாழ்க்கை முறைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டான் வெள்ளைக்காரன். தமிழர்களே, Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.